Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையல் ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நேந்திரம்பழம் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகிட்டு இருக்குது. பக்கத்தில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து நம்ம கரைச்சிக்கலாம். இது சூடாகிறதுக்குள்ள அது கரைஞ்சி வந்துடும். வடிகட்டுறதுக்காக தான் கரைக்கிறேன். இப்போ நான் வந்து 2 நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பழத்தை நான் பொடியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே இந்த பழம் வேகட்டும். இந்த பக்கம் சர்க்கரை பாகும் கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இந்த பழம் நல்லா வெந்து வர்றதுக்கு நம்ம ஒரு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நேந்திரம் பழம் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கூழ் மாதிரி இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுட்டு நம்ம இந்த பாயசம் வச்சுக்கலாம். இப்போ மசிச்சாச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து இதில் வடிகட்டிக்கலாம். கல்லுக்காக தான் பாருங்க, கல் எவ்வளோ இருக்குது. ரெடி பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ரெண்டாவது எடுத்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிறதுக்கு நம்ம முந்திரி திராட்சை கொஞ்சம் தேங்காய் துண்டு துண்டாக நம்ம வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். வெள்ளைப்பாகு ரெண்டாவது தேங்காய் பாலோட நல்லா பழம் வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் வெந்துடும். பேஸ்ட்டாக அரைச்சோம்னா கொஞ்சம் கூழ் மாதிரி இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பிடும்போது பழம் இடையில இடையில கடிபடும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த மாதிரி நான் வைக்கிறேன். இப்போ வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சையும் வறுத்து ரெடியாக வச்சுருக்கு. கொதிக்கட்டும் நல்லா. பாயசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முதல் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட வறுத்த முந்திரி திராட்சை தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பல் பல்லாக போட்டு அதையும் நெய்யில் வறுத்துட்டேன். அதுவும் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்தாச்சு. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். லைட்டாக சூடாகணும், மேலே இல்லைன்னா திரிஞ்சிரும். ஒரே ஒரு கொதி வரட்டும். பாயாசம் கலருக்காக நான் ஒரு எல்லோ ஃபுட் கலர் ஒரே ஒரு ட்ராப் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் கலந்து போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நான் நிறையாவும் சேர்த்துல, கொஞ்சமாக ஒரு ட்ராப் தான் சேர்த்திருக்கேன். அவ்வளோதான், நம்முடைய பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்முடைய சுவையான நேந்திரம்பழ தேங்காய் பால் பாயசம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மழை வருது, இடி, அதுதான் இந்த சத்தம். Thanks for வாட்சிங்.